என் அன்பு சகோதர சகோதரிகளை, இறைமகன் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். வாழ்க்கை பயணத்திலே நீங்கள் பல வேளைகளில் ஆண்டவர் எனக்கு சொன்னவைகள் எதுவுமே நடைபெறவில்லை என்று நினைக்கிறீர்கள். ஆனால் கர்த்தர் தாம் சொன்னதை எப்பொழுதும் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். ஆண்டவர் அதை நிறைவேற்றுவதற்கு தேவ ஜனங்களாகிய நாம் அவரை நோக்கி ஜெபங்களை ஏறெடுக்க வேண்டும். தாவீதுக்கு தேவன் பல வார்த்தைகளை அருளினார். அவர் ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரத்தில் தாவீதோடு கூட உடன்படிக்கை செய்து பல காரியங்களை தாவீதுக்கு வெளிப்படுத்தினார். கர்த்தர் இந்த காரியங்களை வெளிப்படுத்தின பிறகு தாவீது தேவனை நோக்கி ஜெபிக்கிறார். என்ன ஜெபிக்கிறார் என்று ஒரு வேத பகுதியில் வாசிக்க விரும்புகிறேன். ஒன்று நாளாகமம் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். இப்போதும் கர்த்தாவே, தேவரீர் அடியானையும் அவன் வீட்டையும் குறித்து சொன்ன வார்த்தை என்றென்றைக்கும் நிலைவரப்பட்டிருப்பதாக. தேவரீர் சொன்னபடியே செய்தருளும். வசனம் இருபத்தைந்து. உனக்கு வீடு கட்டுவேன் என்று என் தேவனாகிய நீர் உமது அடியான் செவி கேட்க வெளிப்படுத்தினீர். ஆகையால் உமக்கு முன்பாக விண்ணப்பம் பண்ண உமது அடியானுக்கு மன தைரியம் கிடைத்தது. தாவீது ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார். எதன் அடிப்படையில்? தேவன் கொடுத்த வாக்கு தத்தங்களின் அடிப்படையில். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் ஆண்டவரை நோக்கி பல ஜெபங்களை செய்கிறீர்கள். ஆனால் உங்கள் ஜெபங்கள் அவருடைய வாக்கு தத்தத்தை அடிப்படையாய் கொண்டு இருக்கும் பொழுதுதான் அந்த ஜெபங்கள் தேவனிடத்திலிருந்து பதிலை கொண்டு வரும். இங்கே எனக்கு இப்படி வாக்கு பண்ணினீர், உனக்கு வீடு கட்டுவேன் என்று சொன்னீர், நீர் சொன்னபடியே செய்தருளும் என்று கேட்கும் பொழுது ஆண்டவருக்கு அந்த ஜெபத்திற்கு மறுப்பு சொல்ல வாய்ப்பே இல்லை. உங்கள் ஜெபம் வல்லமையோடு இருக்க வேண்டும் என்றால் தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்து நீங்கள் அதை அறிக்கை செய்யும் பொழுது உங்களுடைய ஜெபம் வல்லமையோடு கூட இருக்கும். ஒரு முறை நான் இங்கிலாந்து தேசத்திற்கு சென்றிருந்த பொழுது ஒரு சகோதரி ஒருவரை சந்தித்தேன். அவர்கள் அயர்லாண்டிலிருந்து என்னை பார்க்க வந்திருந்தார்கள். அவருடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகள். அவர்களோடு சற்று நேரம் செலவழித்து விட்டு அவர்களோடு பேசி ஜெபித்து அவர்களுக்கு சில ஜெப புத்தகங்களை கொடுத்தேன். கணவருக்கான ஜெபம், குடும்ப ஆசீர்வாதத்திற்கான ஜெபம், பிள்ளைகளின் பாதுகாப்பிற்கான ஜெபம் போன்ற புத்தகங்களை பரிசாய் கொடுத்தேன். அவர்கள் வாங்கி கொண்டு திரும்பி செல்லும் பொழுது, இந்த புத்தகம் என் வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை கொண்டு வந்துவிடும், ஒரு சிறிய புத்தகமா இருக்கிறது, இதை வைத்து நான் என்ன செய்ய போகிறேன் என்று நினைத்து கொண்டு போனார்களாம். சில நாட்கள் அந்த புத்தகத்தை அவர்கள் தொடவே இல்லை. ஒரு நாள் அவர்கள் உள்ளத்தில் ஏவப்பட்டு, இந்த சகோதரி இப்படி ஒரு புத்தகத்தை கொடுத்தார்களே, இதில் என்னதான் இருக்கிறது, படித்து பார்க்கலாம் என்று படிக்க துவங்கினார்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு புத்தகத்தில் ஒரு பக்கத்தை ஜெபமாய் செய்வார்களாம். வாழ்க்கை பிரச்சனை நிறைந்திருந்தது. வாழ்க்கையில் போராட்டம், கணவர் அவர்களை விட்டு பிரிந்திருக்கிற ஒரு சூழ்நிலைமை, குடும்பமாய் வாழுவோமா என்ற சந்தேகம் நிறைந்த கேள்விகள், இவைகளுக்கு மத்தியிலே இந்த புத்தகங்கள் ஒவ்வொன்றிலும் இருந்து ஒரு பக்கத்தை வாசித்து ஜெபிப்பார்களாம்.
அதில் எழுதப்பட்ட வாக்குத்தத்தங்களை வைத்து அவர்கள் ஜெபிக்கும் பொழுது அவர்கள் உள்ளத்தில் விசுவாசம் பிறக்க ஆரம்பித்தது. ஒரு ஆண்டுக்குள் கர்த்தர் அவர்கள் வாழ்க்கையில அற்புதமான கிரியைகளை செய்து, எந்த கணவன் தன்னை விட்டு பிரிந்து போய்விடுவார் என்று நினைத்தார்களோ அதே கணவர் திரும்ப வந்து நான் உன்னோடு இணைந்து வாழுகிறேன் என்று சொல்லி இப்பொழுது குடும்பமாய் இணைந்து வாழுகிறார். எவ்வளவு பெரிய அற்புதம் பாருங்கள். ஆண்டவர் இன்றைக்கும் ஜீவன் உள்ளவராயிருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தைகள் இன்றைக்கும் ஜீவன் உள்ளதாயிருக்கிறது. என் அன்பு சகோதரி, வாழ்க்கையில நம்பிக்கை இழந்து போயிருக்கிறீர்களா? சகோதரனே, இனிமேல் எனக்கு எதுவும் நடக்காது, கர்த்தர் சொன்ன எதுவும் நடக்கும் என்ற அடையாளமே எனக்கு இல்லை என்று நினைக்கிறீர்களா? உங்களுக்கு சொல்கிறேன், கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை உரிமை பாராட்டி ஆண்டவரிடத்தில் அறிக்கை செய்து ஜெபித்து பாருங்கள். உங்கள் ஜெபங்களுக்கு நிச்சயமாக பதில் வரும். அடியானுக்கு நீ சொன்ன வாக்கின்படியே எனக்கு செய்தருளும் என்று ஜெபித்த தாவீதின் ஜெபத்திற்கு பதில் கொடுத்தாரே, உங்களுக்கும் நிச்சயம் பதில் தருவார். உங்கள் வாழ்க்கையை கட்டுவார், உங்கள் வீட்டை கட்டுவார், உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கையை கட்டுவார். நம்பிக்கை கொண்டு கர்த்தரிடத்தில் அவருடைய வாக்குத்தத்தத்தை சொல்லி ஜெபம் செய்யுங்கள், அற்புதங்கள் நடக்கும். பரலோகத்தின் தேவனே, அன்பின் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகள் ஜீவன் உள்ளதப்பா. உம்முடைய வாக்குத்தத்தத்தை உரிமை பாராட்டி ஜெபித்த பொழுது சொன்னதை செய்தீர், வாக்கினால் உரைத்ததை கரங்களினால் நிறைவேற்றினீர். அதே போல இன்றைக்கு என் வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அற்புதங்களை செய்ய வேண்டும் என்று அடியால் ஜெபிக்கிறேன். மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, தேவன் உங்களுக்கு தம்முடைய வாக்கினால் உரைத்ததை கரங்களினால் நிறைவேற்றுவார். அவருடைய வாக்குத்தத்தத்தை நம்புங்கள். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.